அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டடி பிளான் இப்படி படித்தா வேலை கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஸ்டடி பிளான் போடாமல் இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த காணொலி பாருங்கள். இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த காணொலி பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கே ஒரு படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். ஸோ அதனால் இறுதி வரைக்கும் இந்த காணொலி பாருங்கள். யாரெல்லாம் புதுசாக பார்த்துருக்கீங்களோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எல்லாரும் நம்ம பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். அக்டோபர் பன்னெண்டு அதுதான் நம்மளுடைய இலக்கு. ஸோ அக்டோபர் பன்னெண்டை நோக்கி நம்ம நம்மளுடைய பயணத்தை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாரெல்லாம் பயணம் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இல்லை சார், எனக்கு எனக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த காணொலியை பாருங்கள். ஏன்னா இதுதான் நமக்கு இறுதியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு நமக்கு கை விட்டுச்சுன்னா அடுத்தது நமக்கு தேர்வு எப்போ வைப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. தேர்வு வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா கூட தெரியாது. நீங்கள் சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, இரநூறுக்கு மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகள் இரநூறுக்கு மேலே பள்ளிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா தொடக்க பள்ளி மூடிட்டாங்க. ஸோ ஏன்னா அதுக்கு காரணம் பள்ளிக்கல்வித்துறையே அவங்களுக்கு அதுக்கு உண்டான காரணத்தை விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாரி நமக்கு அடுத்தடுத்து நமக்கு வேக்கன்சி அதிகமாகுமா கம்மியாகுமான்னு சொல்லி இதை வச்சே நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இதுதான் நமக்குடைய கடைசி வாய்ப்பு, பல்க் வேக்கன்சி. இந்த மாரி நமக்கு அதிகமான வேக்கன்சி இன்னொரு வாட்டி நமக்கு வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ அதனால் இந்த இறுதியான வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஐம்பது நாட்கள் இந்த ஐம்பது நாட்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வரைக்கும் நீங்கள் படிக்காமல் இருக்கீங்க, இது வரைக்கும் நான் படிக்கலை சார், எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, நான் தோற்றுருவேன், நிறைய பேர் எக்ஸாம் எழுதுறாங்களே, நான் மட்டும் எப்படி ஜெயிக்க முடியும், எனக்கு முன்னாடி நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருந்துச்சுன்னா இத்தோட அந்த எண்ணத்தை விட்டுருங்க. நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க, நிறைய பேர் உங்களை விட முன்னாடியே படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் தேர்வில் பாஸ் பாஸ் பண்ணுவாங்களா, எல்லாரும் பாஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லாரும் பாஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பல வருஷமாக சில பேர் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க எல்லாரும் பாஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க. சில பேர் ரெண்டு மாதம் படிப்பாங்க, ஒன்றரை மாதம் படிப்பாங்க, பாஸ் பண்ணிடுவாங்களா கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஸ்டடி பிளானை நீங்கள் பண்ணுங்க. ஒரு ஸ்டடி பிளான் நம்ம எப்படி பண்ணோம்னா, காலையில் நீங்கள் இப்போ வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்கன்னா காலையில் ஒரு மூணு மணி நேரம், ஈவினிங் ஒரு மூணு மணி நேரம் இந்த ஸ்டடி பிளானை போடுங்க. ஸோ இந்த ஐம்பது நாட்கள் இந்த ஐம்பது நாட்களில் பத்து யூனிட் நீங்கள் எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு யூனிட்க்கு ரெண்டு நாள் நீங்கள் போடுங்க. ஸோ ஒரு யூனிட்க்கு நீங்கள் ரெண்டு நாள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்து யூனிட் நமக்கு இருபது நாளில் நமக்கு முடிஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணுங்கள். ஸோ இருபது நாளில் நம்ம முடிச்சுட்டு மறுபடியும் டுவெண்ட்டி டேஸ் நம்ம என்ன பண்ணோம்னா மறுபடியும் ரிவைஸ் பண்ணோம், அந்த யூனிட்ஸை மறுபடியும் படிக்கணும். அதுக்கப்புறம் கடைசி பத்து நாள் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ரிவைஸ் பண்ணணும். ஸோ ரிவிஷன் நம்ம என்னென்ன படித்தோமோ அது எல்லாமே கடைசி பத்து நாளில் நமக்கு ரிவிஷன் நம்ம பண்ணணும். ஸோ ரிவைஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு எக்ஸாமில் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். Per day two units plus test plus revision, இது ரெண்டுமே பண்ணுங்கள். ஸோ நீங்கள் படிக்கிறதும் படிங்க, எழுதி பாருங்கள். ஹின்ஸ் நோட் அதுதான் முக்கியம். நீங்கள் படிக்கிறது நீங்கள் அது என்ன பண்ணணும்னா எழுதி பார்க்கணும். இப்போ நீங்கள் ஃபுல் யூனிட் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுங்க. புக்கு நோட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு ஒரே ஒரு நோட், ரஃப் நோட் மட்டும் எடுத்துகிட்டு ஒரு பேனா எடுத்துகிட்டு நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு யூனிட்டில் உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் வருதோ அதெல்லாம் எழுதுங்க. அதெல்லாம் எழுதி பாருங்கள். அதெல்லாம் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடைசியாக அதை முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் அந்த யூனிட்க்கு போங்க. அந்த யூனிட்க்கு போய் நம்ம என்ன டாபிக் மிஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். மறுபடியும் அந்த டாபிக் படிங்க. மறுபடியும் அந்த டாபிக் படிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அந்த யூனிட் ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அது ஃபுல்லாக எழுதி பாருங்கள். அந்த மாரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங்கு. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது நமக்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பு. இது நம்மளுடைய லைஃப். ஸோ இதனுடைய நம்மளுடைய லைஃப் டிசைட் பண்ணுறது, அடுத்த முப்பது வருஷம் நம்மளுடைய லைஃப் டிசைட் பண்ணுற ஒரு வா தேர்வு இது. ஸோ இந்த ஒரு தேர்வு போதும், நம்ம இந்த வாழ்க்கையை நம்ம ஓட்டிடலாம். ஸோ அதனால் முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் பாஸ் ஃபெயில் ஆகிருப்பீங்க, எழுதி ஃபெயில் ஆகிருப்பீங்க, பாஸ் பண்ணி சிவிக்கு போயிட்டு ஃபெயில் ஆகிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வாட்டி மிஸ் பண்ணக்கூடாது. எழுதி கூட ஃபெயில் ஆகக்கூடாது, பாஸ் பண்ணி சிவிக்கு போய் கூட நம்ம ரிஜெக்ட் ஆகக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஸ்டடி பிளான் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய ரிட்டன் ரைட்டிங் ஒர்க், மெமரைசேஷன், அந்த ஒர்க்கு நம்ம டெஸ்ட் ப்ரிப்பரேஷன், இது எல்லாமே நம்ம அந்த அளவுக்கு நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் ஞாபகம் வச்சுங்க, study plan per day two units hints note எடுக்கிறது, இது ஞாபகம் வச்சுங்க. பர் டே ரெண்டு யூனிட் படிக்கிறீங்க, இருபது நாள் கால்குலேட் பண்ணுறீங்க. ஸோ ஸ்டடியை எழுதி பார்க்குறீங்க, முக்கியமாக ஹின்ஸ் நோட் எடுக்கிறீங்க, எழுதி பார்க்குறீங்க. ஸோ இதுதான் நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு, காலைல இதை பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் டெஸ்ட்டு, ஒரு என்ன யூனிட் படிச்சிங்களோ அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து அந்த யூனிட்க்கு உண்டான கொஸ்டினை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஆன்சரை கொடுங்க. அதுதான் ப்ராக்டிஸ். இந்த மாதிரி பண்ணாதான் ஜெய் ஜெயிக்கிற எல்லா வெற்றியாளர்கள் எல்லாம் நம்ம இந்த மாதிரி தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். நானாக இருக்கட்டும், என்னுடைய நண்பர்கள் யாரெல்லாம் ஜெயிச்சாங்களோ அவங்கெல்லாம் இருக்கட்டும், இதுதான் இப்படி தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். குறுகிய காலத்தில் நம்ம படித்து வேலை வாய்ப்பு வாங்கினோன்னா இதுதான் நமக்கு ஒரு வழி. மற்ற மற்றபடி நீங்கள் எதுவுமே யோசிக்கக்கூடாது. மற்றபடி நம்ம ஃபெயில் ஆகிட்டோம்னா என்ன ஆகுறது, நம்மளுடைய உண உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க, நம்மளுடைய நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. ரிசல்ட்டை பற்றி இப்போ யோசிக்கவே கூடாது. நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக அக்டோபர் டுவெல், இந்த பன்னெண்டாம் தேதி தான் நம்மளுடைய ஃபோக்கஸ். ஸோ இந்த பன்னெண்டாம் தேதி நம்ம சிறப்பாக முடிச்சிட்டோம்னா அடுத்த நம்மளுடைய முப்பது வருஷம் வாழ்க்கை நமக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் ஒரே ஒரு நாள் உங்களுடைய மொத்த வாழ்க்கை டிசைட் பண்ண போது அந்த ஒரு நாளுக்காக நீங்கள் முயற்சியை இப்போலேருந்து ஆரம்பிங்க. அந்த முயற்சியை நீங்கள் இப்போலேருந்து ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அதேமாரி சைக்காலஜி, ஜிகே அதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யார்கிட்டலாம் சைக்காலஜி நோட்ஸ் இல்லையோ ஃப்ரீயாக டெலிகிராமில் நான் நோட்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதேமாதிரி ஜிகே எம்சிக்யூஸ் தரமான எம்சிக்யூ மெட்டீரியல்ஸ் இருக்குது. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அது ஜஸ்ட் நைன்டி நைன் தான். அதேமாதிரி எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் யார்கிட்டலாம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களோ, இங்கிலீஷ் மீடியம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் தரமான மெட்டீரியல் இருக்குது. அதுவும் நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு ஃபைவ் நைன்ட்டி நைன் தான். ஸோ அதனால் நம்ம எல்லாரும் கண்டிப்பாக வருகிற தேர்வில் நம்ம வெற்றி பெற தான் போகிறோம். அடுத்து வர பொது தேர்வில் மாணவர்கள் நம்ம தயார் செய்ய தான் போகிறோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.